வணக்கம் அன்பு நேயர்களே, இந்த அற்புதமான நேரலைக்கு வரக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். தொடர்ந்து நம்ம பார்த்துட்டு இருக்கிற எல்லா பதிவுகளுமே உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக ஏதாவது ஒரு இடத்துல நல்லதை கொண்டு வந்து சேர்த்துருன்ற நம்பிக்கையில் தாங்க ஐயா நான் அடுத்தடுத்த பதிவுகளை நேரம் காலம் ஒதுக்கி உங்களுக்காக கொடுத்துட்ருக்கேன். அந்த வகையில் அந்த நல்லதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய அந்த மனோபக்குவம் உங்ககிட்ட இருக்கிறது தான் உண்மையிலுமே இறைவனுடைய அருள் உங்களுக்கு முழுமையாக இருக்கிறதுக்கான காரணம். சரிங்களா? அந்த வகையில் இந்த பதிவு துலாம் ராசிக்காரர்களுக்கான ஒரு அற்புதமான பதிவு. ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். எப்படி நம் பதிவுகள் இன்னைக்கு அனைவரது மனதிலுமே இடம்பெற்று நல்ல அதிர்வலைகளை உருவாக்கி அவர்களை நல்ல எதிர்காலத்தை நோக்கி பயணிக்க வச்சதோ, அதே போலதான் நம்ம நம்பிக்கையோடு கொடுத்த இந்த மூலிகை சாம்பிராணி இன்னைக்கு அனைவரது வீடுகளிலும் தொழில் செய்யக்கூடிய இடங்களிலும் இடம்பெற்று இன்னைக்கு வாங்கினவங்களே தான் திரும்ப திரும்ப வாங்கிட்டு இருக்காங்க. ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சி. ஐயா, எதை எதிர்பார்க்குறோமோ அதுதான் கிடைக்கும். எதற்காக போராடுறோமோ அதற்கான அனுபவங்கள் நிச்சயம் கிடைத்தே தீரும். அப்போ நல்லதை எதிர்பார்க்கிற உங்களுக்கு கண்டிப்பாக நல்லது வந்து சேரும். ஆகையால் புதுசாக ஆர்டர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க nine three four five three nine seven nine six seven இந்த நம்பருக்கு மெசேஜ் பண்ணி உங்களுடைய ஆர்டர் நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஏதோ பிஸ்னஸ்க்காக வியாபாரத்துக்காக நான் சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. ஒரு முறை வாங்கிட்டு நான் திரும்ப வாங்குங்கன்னு நான் சொல்லவே மாட்டேன். நீங்களே ஆட்டோமேட்டிக்காக வாங்குவீங்க. சரிங்களா? அதற்கான மாற்றத்தை நீங்களே உணர்வீங்க, நல்ல ஒரு தெளிவை பார்ப்பீங்க. சரிங்க. இப்போது துலாம் ராசிக்காரர்கள் இந்த கார்த்திகை மாதம் தற்பொழுது ஆரம்பமாகுது. இந்த கார்த்திகை மாதத்தில் எப்படிப்பட்ட மாற்றங்கள் ஐயா? ஒவ்வொரு மாதம் ஆரம்பிக்கும் பொழுதும் அந்த மாதத்தில் ஏதாவது நல்ல நேரங்கள் இருக்கா, நல்ல யோகங்கள் இருக்கா, நல்ல ஒரு அதிர்ஷ்டம் நமக்கானது ஏதாவது இருக்கான்றதை தேடக்கூடிய மக்கள் அனைவருமே அந்த எண்ணம் எல்லாருக்குமே இருக்கும். சரிங்களா? யாருக்கு தான் வந்து தன் வாழ்க்கை நல்லபடியாக அமையணுன்ற எண்ணம் இல்லாமல் இருக்கும்? எல்லோருக்குமே இருக்கும். ஆனால் அவர்கள் நினைத்த அந்த எண்ணங்கள் சரியாக கைகூடி வந்துருச்சா, அவர்கள் நினைத்த இடத்திற்கு போய் அடைஞ்சிட்டாங்களா, அவங்க இலக்கை அடைஞ்சிட்டாங்களா அப்படின்றதுல தான் இருக்கு அவர்கள் வெற்றி பெற்றதும் தோல்வி அடைந்ததும். அந்த வகையில் துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த கார்த்திகை மாதத்தில் குறிப்பாக ஏற்படக்கூடிய இந்த கிரகநிலை மாற்றங்கள் எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்குதுன்றது தான் நம்ம கவனிக்க வேண்டிய மிக முக்கியமான விஷயம். ஏன்னா துலாம் ராசியினருக்கு பத்தாம் தேதி வரை தனது சொந்த வீட்டிலே, ராசியாதிபதி பார்த்தீங்கன்னா பத்தாம் தேதி வரை தனது சொந்த வீட்டிலேயே இருக்க போறாரு. அதனால பயமில்லாமல் தாராளமாக இருக்கலாம். சரிங்களா? பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. மனதளவில் குழப்பங்கள் ஏற்பட வேண்டிய அவசியம் இல்லை. பத்தாம் தேதிக்கு மேலே ஆனாலும் கூட ஒரு ரெண்டாம் வீடு தான் தனஸ்தானத்திற்கு வந்து தனது சொந்த வீட்டையே பார்க்கிறார். இதனால பொருளாதார ரீதியாக ஏற்படக்கூடிய மாற்றங்கள் தான் துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த இந்த முறை, இந்த நேரம், இந்த மாதத்தில் கவனிக்க வேண்டிய விஷயங்கள். ஐயா, ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு மாதமும் அந்தந்த ராசிக்காரர்களுக்கு இந்த கிரகங்கள் எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்குதுன்றதெல்லாமே பார்த்துட்டு தான் நம்ம இருக்கோம். இதெல்லாம் மாறுபட்டுக்கிட்டே தான் இருக்குது. ஒவ்வொரு வாரம் ஒவ்வொரு மாதமும் போக போக மா கிரகங்களுடைய மாற்றங்கள் அதற்கான பலன்களை மாறி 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 கொடுத்துக்கிட்டே தான் இருக்குது. இது வந்து இயற்கை. அப்போ இந்த பலன்களை பெறக்கூடிய மனிதனுடைய வாழ்க்கை நடைமுறையில் எப்படி இருக்குது? ஏன்னா இது தியரியாக சொன்னாலும் ப்ராக்டிக்கலாக அந்த லைஃப்பை வாழக்கூடிய மனிதனுக்கு தான் தெரியும் அவன் வாழ்க்கை எப்படி பயணிச்சுட்டு இருக்கு, எப்படிப்பட்ட சூழ்நிலைகள்லாம் இருக்குது, எது எதுலெல்லாம் நல்லது வருது, எது எதுலெல்லாம் கெட்டது வருது அப்படின்றது எல்லாமே கலந்த ஒரு வாழ்க்கையாக தான் இருக்கும்.
சரிங்களா? நான் அதனால தான் சொல்கிறேன், இப்போது ஒரு சில கிரக மாற்றங்கள் வருது, ஒரு யோகம் வருதுன்னா உடனே அந்த மனிதனுக்கு எங்கே திரும்பினாலும் எல்லாமே யோகமாக இருக்கும்லாம் கிடையாது. அந்த கிரகங்கள் கொடுக்கக்கூடிய பலன் மூலமாக ஒருவேளை வேலை விஷயத்தில் சில நல்ல விஷயங்கள் நடக்கலாம், அல்லது சொந்த பந்தங்கள் ரீதியாக ஏதாவது நல்ல செய்திகள் வரலாம், அல்லது தொலைதூரத்துலேருந்து சில மகிழ்ச்சியான செய்திகள் உங்களுக்கு வரலாம், அல்லது சொத்து மேலே இருக்கக்கூடிய ஏதாவது பிரச்சனைகள், ப்ராப்ளம் அது ஏதாவது சால்வ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கலாம். இந்த மாதிரி நல்லது தான் நடக்கும். ஆனால் எல்லா பக்கமும் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நம்ம நினச்சது நடக்குமான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. அந்த கிரகங்கள் கொடுக்கக்கூடிய பலன்கள் ஒரு குறிப்பிட்ட அளவு பலன்களை கொண்டு வந்து சேர்க்கும். அதனால தான் பெரும்பாலும் பாருங்கள், இந்த மாதிரி யோகங்கள் வருதுங்க, இந்த கிரகங்கள் மாறப்போகுதுங்க, இப்படிப்பட்ட பலன் இந்த நேரத்தில் வரப்போகுதுங்கன்னு யாராவது பதிவுகளில் வீடியோக்குள்ளேயே சொன்னால் கமெண்ட்ல நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா ஒருத்தராதும் ஒரு கமெண்ட்டை போட்டிருப்பாங்க. என்னென்னா, ஏங்க எந்த யோகமும் இல்லை, எந்த இதுவும் இல்லை, இப்படியே தான் என் லைஃப் போகுது, இப்படியே தான் நான் கஷ்டப்பட்டுகிட்டே தான் இருக்கிறேன், ஏன் இப்படி பொய் சொல்கிறீங்க அப்படின்ற மாதிரிலாம் கமெண்ட்டில் போட்டிருப்பாங்க. இதற்கு காரணம் என்னம்னா இதுதான். என்னன்னா, கொடுக்க வரக்கூடிய பலன்கள் எல்லோருக்கும் ஒரே மாதிரியே வருதா, எல்லாருக்குமே அதற்கான ப பலன்கள் முழுமையாக அவங்க அடைஞ்சிட்றாங்களான்னு கேட்டிங்கன்னா இல்லை. சரிங்களா? அப்படி இல்லைன்றப்ப அப்போ இதை எந்த அளவுக்குங்க நம்ம எடுத்துக்கிறது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஐயா இப்போ பெரும்பாலும் ஆன்லைனில் கொடுக்குறது எல்லாமே பொதுவான பலன்கள் தான். அப்போ உங்களுடைய சுயஜாதகத்திற்கான பலன்கள் என்ன அப்படின்றதும் உங்களுடைய சுயஜாதகத்தை பார்க்கும்போது நமக்கு தெளிவாக தெரிய வரும், உங்கள் வாழ்க்கைக்கு எப்படிப்பட்ட அமைப்புகள் இருக்குது அப்படின்றது எல்லாமே. ஆனால் இந்த பொதுவாக கொடுக்கக்கூடிய ஆன்லைன் பலன்கள்லாம் நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியணும், அதில் வரக்கூடிய பலன்கள் எல்லாமே பொதுவான ஒரு பலன். அப்போ நம்மக்கிட்டையும் நிறைய மாற்றங்கள் தேவை. முழுமையாக நம்ம இந்த பலன்களை நம்பியே நம்ம உட்காந்துடக்கூடாது. சரி இது நடக்குமா, சரி நம்ம கம்முன்னு உட்காந்துக்குவோம், அதுவாக நடக்கும். இப்போ நம்மளுக்கு இந்த நேரம் வந்து யோகமான நேரமா, சரி அப்போ நம்மளுக்கு ஏதாவது ஒரு நல்லது தானாக வரும், நம்ம என்னத்துக்கு வேலை செய்யணும், நம்ம என்னத்துக்கு கஷ்டப்படணும், கம்முன்னு உட்காந்துக்குவோம். இப்படி ஒரு மைண்ட் செட்டில் இருக்கக்கூடிய ஒரு மனிதனுக்கு எப்பேற்பட்ட யோகமான நேரம் வந்தாலும் ஒரு பிரயோஜனமும் கிடையாது, ஒரு மாற்றமும் அந்த மனிதனுக்கு வராது. சரிங்களா? அதே போல் ஒருவேளை நான் முயற்சி எடுத்து நான் ஃபெயிலியர் ஆகிறேங்க, நான் சும்மாலாம் உட்காரவே இல்லையே, நான் அது இதுன்னு பண்ணிகிட்டே தான் இருக்கிறேன், நான் எதை தொட்டாலும் எனக்கு சக்ஸஸே ஆக மாட்டேங்குதுங்க அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களாக இருந்தாங்கன்னா கண்டிப்பாக சொல்கிறேன், அவங்களுடைய வாழ்க்கையை அவங்க அனலைஸ் பண்ண வேண்டியது இருக்குது. நீங்கள் வெளியில் இருக்கிறவங்க மேலே நீங்கள் எந்த காரணத்தையுமே சொல்லாதீங்கய்யா. அதுதான் நான் ஒவ்வொரு பதிவும் ஏன் துலாம் ராசிக்காரருக்கு சொல்கிறேன்னு நான் தெளிவாக இவ்வளோ விஷயத்தையும் எதுக்காக உங்களுக்கான பதிவுகளில் நான் சொல்லிட்டு இருக்கிறேன்னு உங்கள் மனசாட்சிக்கே தெரியும். ஏன்னா நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற ப்ராப்ளம் எல்லாமே இதெல்லாம் தான். இப்போ நீங்கள் வேறு யார் மேலேயும் எந்த காரணத்தையும் சொல்லாதீங்க தயவு செஞ்சு. அவங்க இப்படி அவங்களால இப்படி ஆயிடுச்சு, அவங்க அவங்க தான் இப்படி பண்ணிட்டாங்க, அப்படி பண்ணிட்ட, யாரையும் திருத்த முடியாது, யாரையும் சொல்லி புரிய வைக்க முடியாது. எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டே தெரியாத மாதிரி நடிப்பாங்க. என்ன பண்ணுவீங்க?
அதனால தான் சொல்கிறேன், இங்கே மற்றவர்களிடம் மாற்றத்தை எதிர்பார்ப்பதை விட நம்மிடம் மாற்றங்கள் கொண்டு வர்றது தான் சிறந்த ஒரு முடிவு, புத்திசாலித்தனமான ஒரு முடிவு. ஆகையால தான் எடுக்கக்கூடிய முடிவுகளாகட்டும் பண்ணக்கூடிய சிந்தனைகளாகட்டும் பவர்ஃபுல்லாக இருக்கட்டும், அது உங்களை நம்பி இருக்கட்டும் நான் சொல்கிறேன். மற்றவங்களை நம்பி இருக்கு அப்படின்னா எந்த அளவுக்கு நம்ம நம்புறது? ஒருத்தர் நமக்கான நபர்களாக இருப்பாங்க, காலம் ஃபுல்லாக நமக்கான நபர்களாக இருப்பாங்க அப்படின்னு நம்ம எதை வச்சு நம்ம நம்ப முடியும் சொல்லுங்கள்? எந்த ஒரு சூழ்நிலையிலும் எப்பேற்பட்ட உறவுகளாக இருந்தாலும் சில கருத்து வேறுபாடுகள் வருவது இயற்கை தான், சகஜம்தான், சரிங்களா? அப்படி வரக்கூடிய பட்சத்தில் அதை எப்படி ஹேண்டில் பண்ணுறோம் அப்படின்றத பொறுத்தும் அடுத்த கட்ட நகர்வுகள் இருக்குது. அதே போல் சூரியன் இரண்டாம் வீட்டில் இருப்பதால் நல்ல லாபம் கிடைக்கிறதுக்கான அமைப்புகளும் இருக்குது. பண ரீதியாக பார்த்தீங்கன்னா நீங்கள் யோசிக்க வேண்டிய ஒரே ஒரு விஷயம், துலாம் ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு பெரும்பாலும் இந்த ராசிக்காரர்களுடைய ஜாதகங்கள்லாம் பார்க்கும்போது என்னென்னா, ஒரே ஒரு மைண்ட் செட் மட்டும் உங்ககிட்ட இருந்ததுன்னா தயவு செஞ்சு இந்த நொடியை அதை மாற்றிருங்க. நான் எல்லாருக்கும் துலாம் ராசியில் பிறந்த ஆண்கள் பெண்கள் எல்லோருக்குமே இந்த மைண்ட் செட் இருக்குன்னு நான் சொல்ல வரல. ஆனால் பெரும்பாலானோருக்கு அது இருக்க வாய்ப்பு இருக்குது. என்னென்னா, ஒன்றும் இல்லை, சரி நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்னு ஒரு விஷயம். சரி இன்னைக்கு வேண்டாம், இந்த நாள் நல்ல நாள், அன்னைக்கு பண்ணுவோம், இன்னைக்கு இன்னும் ஒரு வாரம் கழிச்சு பண்ணிக்கலாம், ஒரு மாதம் கழிச்சு பண்ணிக்கலாம், இன்னைக்கு ஒரு கையில் ஒரு ஐயாயிரம் ரூபா இருக்குது, நம்ம ரெண்டு நாளைக்கு வேலைக்கு போக தேவையில்ல, நம்ம ரெஸ்ட் எடுக்கலாம் இப்படின்னு நீங்கள் நினைக்கக்கூடிய துலாம் ராசிக்காரர்களாக இருந்தீங்கன்னா அந்த நினைப்பு தான், அந்த சிந்தனை தான் உங்கள் முதல் எதிரி. உங்கள் வாழ்க்கைக்கான எதிரியே அந்த சிந்தனை தான். தள்ளி போடுறது, அலட்சியமாக இருக்கிறது, அப்புறம் பார்த்துக்கலான்னு சொல்கிறது, இதெல்லாம் துலாம் ராசிக்காரர்களுடைய அகராதியிலேயே இருக்கக்கூடாது. அதை அவங்க யோசிக்க கூட கூடாது, அதை பற்றி சிந்தனையே இருக்கக்கூடாது. அதுதான் உங்களுக்கு நல்லது. இல்லை அப்படின்னா அதனால தான் உங்கள் லைஃப் பெரும்பாலும் நீங்கள் நல்லா நோட் பண்ணி பாருங்கள், அதனாலேயே தான் பல வாய்ப்புகளை இழந்திருப்பீங்க, பல நேரத்தை இழந்திருப்பீங்க, பல நல்ல நபர்களுடைய சந்திப்புகளை இழந்து இழந்திருப்பீங்க, முன்னேற்றத்தை இழந்திருப்பீங்க. இவ்வளோ இழப்புகளுக்கு காரணம் நேரத்தையும் காலத்தையும் சரியாக பயன்படுத்தாமல் விட்டது தான், தேவையற்ற நபர்களோட சேர்ந்து நேரத்தை வீணாக்குனது தான். ஏன்னா துலாம் ராசிக்காரங்கனாவே எல்லாருடைய மகிழ்ச்சிக்கான விஷயங்களையும் தேடிட்டு தான் அப்புறம் கடைசியாக தான் தனக்கு என்ன தேவைன்றதை யோசிப்பாங்க. அப்படியே ஒரு தியாகம் செய்யக்கூடிய நபராக தான் பெரும்பாலும் இருப்பாங்க. எனக்கு இல்லைனாலும் பரவாயில்லைங்க, அவங்களுக்கு இருக்கட்டும், அவங்க நல்லா இருக்கட்டும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களாக தான் பெரும்பாலும் துலாம் ராசிக்காரங்க இருப்பாங்க. அப்படி நல்ல எண்ணம் கொண்ட நீங்கள் அந்த நல்ல எண்ணம் மட்டும் போதாது இந்த காலத்தில், அதை தாண்டி இன்னும் சில நடைமுறையில் சாத்தியமாகக்கூடிய சில தெளிவான சிந்தனைகளும் தேவை. ஏன்னா நிறைய பேர் வந்து என்ன நினச்சிட்டு இருக்கிறாங்க, இப்போ நல்லவங்க தான் கஷ்டப்படுறாங்க, கெட்டவங்களாம் நல்லா இருக்காங்க அப்படின்ட்டுலாம் சொல்கிறாங்க. ஐயா, நல்லவங்க ஏன் கஷ்டப்படுறாங்கன்னா, நல்லவங்களாக இருந்துட்டால் மட்டும் நம்ம நினைக்கிற மாதிரி எல்லாமே நடந்துருமான்னு கேட்டிங்கன்னா கிடையாது, சரிங்களா? இப்போ நம்ம நல்லவங்களாக இருக்கோம், ஒரு கடைக்கு போகிறோம், ஒருத்தருக்கு நாங்கள் வெளியில் எல்லாத்துக்கும் தானம் பண்ண போகிறோங்க, எனக்கு ஃப்ரீயாக ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு கொடுங்க பொருள் அப்படின்னு கேட்டால் யாராவது தருவாங்களா? தரமாட்டாங்க. அப்போ இங்கே நடைமுறையில் எது சாத்தியம்னா, நீங்கள் நல்லவர்களாகவும் இருக்கணும், அதே காலகட்டத்தில் இந்த காலத்திற்கு ஏற்றவாறு எப்படி நீங்கள் எச்சரிக்கையாக பாதுகாப்பாக ஜாக்கிரதையாக வாழணுன்றதையும் நீங்கள் புரிஞ்சுக்கணும். எல்லா விதமான தெளிவுகளும் இருக்கும். சயின்டிஃபிக்காகவும் நீங்கள் யோசிக்கணும், அதே போல் நீங்கள் ப்ராக்டிக்கலாகவும் யோசிக்கணும். ரெண்டுமே ரெண்டு தெளிவுமே உங்ககிட்ட இருந்தால் தான் இந்த காலகட்டத்தில் நீங்கள் அடுத்த நிலைமைக்கே போக முடியும். நீங்கள் ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் அதாவது நல்லதை நினைப்பவர்களுக்கு இந்த காலம் நிச்சயம் நல்ல எதிர்காலத்தை கொடுக்கும். ஆனால் அந்த நல்லதை நினைப்பவர்கள் வெகுளியாக இருக்காங்கன்னா பல இன்னல்களையும் துன்பங்களையும் சந்தித்து கடைசியாக தான் வாழ்க்கைனா என்னன்றதை புரிஞ்சுக்கிறாங்க. அப்புறமா அவங்க எடுக்கக்கூடிய முடிவுகள் தான் மிக தெளிவானதாக இருக்குது. அதனால தான் நான் சொல்கிறேன், எதற்காக அந்த இழப்புகள், ஏன் அவ்வளோ நேரத்தை வீணாக்கணும்? ஆரம்பத்திலே அந்த தெளிவுகள் இருந்தால் இன்னும் நம்ம நல்லதை அடைஞ்சு இன்னும் நல்ல ஒரு நேரத்தில் இந்த நேரத்தை நல்லபடியாக பயன்படுத்தி நல்ல நிலைமைக்கு போயிடலான்றது தான் நான் சொல்ல வர வேண்டிய ஒரே ஒரு விஷயம். ஆகவே துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டம் குறிப்பாக பத்தொம்போதாம் தேதிக்கு பிறகு குரு ராசியை பார்ப்பதால் உங்களை சுற்றி இருந்த நெகட்டிவ் வைப்ரேஷன் எல்லாமே விலகிறத பார்ப்பீங்க. தேவையற்ற நபர்கள் உங்களிடமிருந்து விலகுவதற்கான சூழ்நிலைகள் உருவாகும். சரிங்களா? அதே போல் சனி பகவான் உங்கள் ஜாதகத்தில் வக்கரமான நிலையில் இருந்தாங்கன்னா இதில் வந்து இந்த வண்டி வாகனங்களில் போகிறது, வெளிவர பயணங்கள் செய்கிறது, இது எல்லாத்துலேயும் கொஞ்சம் கவனம் தேவை. அதையும் நீங்கள் கவனமாக பார்த்துக்கணும். சரிங்களா? சனி பகவான் உங்களுக்கு நான்குக்கு ஐந்துக்கு உடையவர். ஆரோக்கியம் நன்றாக இருப்பதற்கான வாய்ப்பு, அதாவது சிந்தனைகள் அதிகரிக்கும். நம்மளுடைய உடம்பை நீ நல்லா பார்த்துக்கணும்பா அப்படின்ட்டு. அதே போல் உங்களுடைய தாய் தந்தையின் உடல்நல ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் தேவை. ஏதாவது உங்களுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னா உடனே கண்டிப்பாக நீங்கள் ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போய் செக் பண்ணி பார்க்கணும். சரிங்களா? அதே போல் கணவன் மனைவிக்குள்ள துலாம் ராசிக்காரங்க கல்யாணம் ஆனவங்களுக்கு நான் ஒரே ஒரு விஷயத்த சொல்கிறேன். பெரும்பாலும் துலாம் ராசிக்காரங்களுக்கு திருமணமானவங்களுக்கு இந்த மனக்கசப்புகள் அதிகமாகவே இருக்கும். இந்த ஒரு மன திருப்தி இருக்காது அந்த திருமண வாழ்க்கையில். ஏதாவது ஒரு குறை இருந்துட்டு இருக்கிற மாதிரியே இருக்கும். என்னப்பா நம்ம நினச்ச மாதிரியே இல்லையே, நம்ம சொல்கிற விஷயத்தை முழுமையாக புரிஞ்சுக்க மாட்டேன்றாங்களே, நமக்கேற்ற நபர் மாதிரியே பண்ண மாட்டேன்றாங்களே, இருக்க மாட்டேன்றாங்களே அப்படின்ற சில குறைபாடுகள் மாதிரி ஒரு விஷயம் இருந்துக்கிட்டே இருக்கும். ஐயா, உங்களுக்கெல்லாம் நான் சொல்லக்கூடிய ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, இங்கே குறை இல்லாத மனிதர்களே இல்லை. ஏன் உடம்புல மட்டும்தான் குறை இருந்தால் தான் குறையா? கிடையாது. மனச மனதளவுலையும் சரி, சிந்தனை அளவுலையும் சரி, குறைகள் இருந்தால் அதையும் குறையாக தான் பார்க்கப்படுது. வெளியில் தெரிஞ்சாதான் அது குறைன்றது கிடையாது. அப்போ இந்த குறைய முதல்ல குறையாவே பார்க்காம அது ஒரு இயற்கையாக நினச்சி அதை கடந்து போக பார்க்கறது தான் இங்கே புத்திசாலித்தனம். ஏன்னா நீங்கள் என்னதான் ஒரு குறையை நீங்கள் இப்போ கவனித்து கொண்டே இருந்தாலும் அதை இந்த காலகட்டத்தில் அது அதிகமாக தான் வாய்ப்பே ஒழிய அதை குறையிறது ரொம்ப டவுட்டு தான். அதனால் அதை சரி செய்வதற்கான முயற்சிகளை எடுத்துட்டு அடுத்த கட்டத்தை நகர்ந்து நோக்கி நகர்வது புத்திசாலித்தனம். ஆகவே கணவன் மனைவிக்குள்ள இந்த துலாம் ராசியில பிறந்தவர்கள் ஆண்கள் துலாம் ராசியாக இருந்தாலும் சரி, பெண்கள் துலாம் ராசியாக இருந்தாலும் சரி, கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்னாவே கணவன் மனைவி ஒற்றுமை தான் உங்கள் எதிர்காலமே, வேற எதுவுமே கிடையாது. உங்க கணவன் மனைவி ஒற்றுமை தான்.
அவங்க நீங்கள் கணவன் மனைவி நீங்கள் மட்டும் நல்ல ஒரு உறவாக, ஒற்றுமையான உறவாக நீங்கள் இருந்துட்டீங்க, அன்பு பாசமாக இருந்துட்டீங்க, அவங்கள விட்டுட்டு இவங்க இருக்க முடியாது, இவங்கள விட்டுட்டு அவங்க இருக்க முடியாதுன்ற ஒரு ஒரு அன்பு பிணைப்பில் நீங்கள் இருந்துட்டீங்கன்னா உங்கள் லைஃப்பில் எல்லாமே வந்து சேர்ந்துடும். உங்கள் கையில் ஒரு பைசா இல்லைனாலும் பரவாயில்ல, நீங்கள் நல்ல நிலைமையை அடைஞ்சிருவீங்க. எல்லாருடைய ஆசீர்வாதமும் உங்களுக்கு வந்து சேர்ந்துரும். பிரபஞ்சத்தினுடைய அந்த ஆற்றலும் உங்களுக்கு வந்துடும், இறைவனுடைய அருளும் உங்களுக்கு வந்துடும். ஏன்னா கணவன் மனைவி உறவு அந்தளவுக்கு புனிதமான உறவு, ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு உறவு. அது இந்த அந்த உறவு சரியாக அமையாமல் பலர் அந்த உறவு சரியாக அமையலைன்னா தான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையே இங்கே கேள்விக்குறியாயிருது. நிறையா பேருடைய வாழ்க்கை இந்த உலகத்தில் பெரும்பாலானவருடைய லைஃப்பை எடுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய ப்ராப்ளம்லேயே அவங்களுடைய லைஃப்பில் அவங்க லைஃப்பை திருப்பி போட்டதே இந்த கணவன் மனைவிக்குள்ளே வந்த ப்ராப்ளமாக கூட நிறைய பேர்த்துக்கு இருக்க வாய்ப்பு இருக்குது. அப்போ இந்த உறவுகள், இந்த கணவன் மனைவி உறவு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு இடம், ரொம்ப முக்கியமான ஒரு பங்கு வகிக்குது நம்ம வாழ்க்கையில். அப்போ கல்யாணம் ஆயிருச்சு, இனிமே வந்து திருமணம் ஆயிருச்சு அப்படின்ட்டாவே நீங்கள் இதுக்கு மேலே நீங்கள் அந்த வாழ்க்கையை எப்படி சிறப்பாக மாற்றிக்கொள்ளலாம், அந்த வாழ்க்கையை இன்னும் எப்படி பெஸ்ட்டாக நம்ம கொண்டு வரலாம். ஐயா இங்கே மாற்றம் ஒன்று தான் நிலையானது. நீங்கள் நினச்சா தாராளமாக மாற்றலாம். இங்கே வந்து அதான் மனசு இருந்தால், மனம் இருந்தால் மார்க்கம் ஒன்று தான், இதுதான் உண்மை. உங் நீங்கள் மனசு வச்சிங்கன்னா எதுவுமே நடக்கும். இங்கே யாருமே மனசு வைக்கிறது இல்லை, அதை பற்றி மனசு விட்டு பேசுறது இல்லை, யாருக்கிட்டேயும் ஒரு வார்த்தை ஒன்றும் இல்லை. ஒரு மனைவி நல்லா ஒரு சுவையாக ஒரு உணவு செஞ்சால் கூட மனசார பாராட்டக்கூடிய கணவர்களே இங்கே ரொம்ப கம்மி. அதில் கூட ஒரு ப்ரெஸ்டீஜ், ஈகோ இதெல்லாம் பார்க்குறாங்க. ஆனால் வெளியில் ஏதாவது கடன் வாங்கணும், ஏதாவது எமர்ஜென்சினா ஊரில் இருக்கிறவங்க காலில் கூட போய் விழுகிறதுக்கு ரெடியாக இருப்பாங்க. ஆனால் கட்டின மனைவி ஒரு ஒரு உணவு நல்லா சமைச்சாங்கன்னா மனசார பாராட்ட அவங்களுக்கு மனசு இருக்காது. அதே போல தான் சில மனைவிமார்களும் அப்படி தான் இருக்காங்க. கணவனை கண கணவனை ஏதாவது ஒரு டார்ச்சர் பண்ணிக்கிட்டே இருக்கிறவங்களும் இருக்க தான் செய்கிறாங்க. எல்லாருமே நல்லவங்களான்னு கேட்டிங்கன்னா இல்லையே. அப்போ இவ்வளோ விஷயங்களும் யோசிக்கக்கூடிய, சிந்திக்கக்கூடிய ஒரு மனிதன் தனக்கு கடவுள் கொடுத்த இந்த வாழ்க்கையை தனக்கு ஏற்ற மாதிரி மாற்றிக்கொள்ள முயற்சி செய்பவன், எல்லா விதத்தையும் நல்லது ப எல்லா விஷயத்தையும் நல்லதாக்கி அதை கையில் பிடிச்சிக்கணும், அந்த நல்லதை கையில் பிடிக்கணும்னு நினைக்கிற நம் மனிதர் ஒவ்வொருத்தருமே நல்ல எதிர்காலத்திற்கான தேடல் கொண்டவங்க தான். அவங்க நிச்சயமாக நல்ல வாழ்க்கையை அடைஞ்சிருவாங்க. ஆகவே இந்த பதிவை துலாம் ராசிக்காரங்க உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் எல்லோருக்குமே ஷேர் பண்ணுங்கள். குலதெய்வ வழிபாடு மற்றும் சனி பகவான் வழிபாடு உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தும். முருகன் வழிபாடு செவ்வாய்க்கிழமையில மறந்துடாதீங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிற நண்பர்களே, நன்றி, வணக்கம்.